கடவுளை கும்பிட்டு இந்த கடவுள் வாழ்த்தை படிக்க ஆரம்பிப்போம். நான் இப்போ ஒரு ஒரு குறளையும் நான் உங்களை சொல்ல சொல்ல போகிறேன். நான் சொல்ல நீங்கள் திரும்ப சொல்லணும். அதுக்கு பிறகு நான் அதுக்கு பொருள் சொல்ல போகிறேன். இப்போ நம்ம கடவுள் வாழ்த்து பகுதியை பார்க்க போகிறோம். இந்த கடவுள் வாழ்த்து பகுதியில் வள்ளுவர் கடவுளை பற்றிய இலக்கணங்களை அழகாக சொல்கிறார். கடவுளுக்கு லட்சணம் என்ன, அந்த கடவுளை எப்படி வழிபடணும், அந்த கடவுளை வழிபடுறதுனால நமக்கு கிடைக்கிற பயன் என்ன, இந்த மூணு கருத்து. இதை நீங்கள் நேரடியாக பார்க்க முடியாது. சிலதுல நாமளாக வரவழைக்கணும், சிலதெல்லாம் அப்படியே இருக்கும். ஏன்னா நான் உங்களுக்கு எனக்கு தெரிந்த வகையில் நான் இதுக்கு விளக்கம் சொல்கிறதுக்கு முற்படுறேன். ஆக இதில் கடவுள் வாழ்த்து பகுதியிலே திருவள்ளுவர் கடவுளுக்குரிய இலக்கணங்களையும் கடவுளை வழிபடுகின்ற நெறிமுறையையும் கடவுளை வழிபடுவதால் கிடைக்கும் பயனையும் கூறப்போகிறார். ஆகவே நீங்கள் புரிஞ்சுக்கணும், ஒரு ஒரு குறள்லையும் இந்த பத்து குறள்லையும் கடவுளுடைய இலக்கணம் இருக்குது. அப்புறம் இந்த பத்து குறள்லையும் கடவுளை வழிபடுகின்ற முறையும் இருக்கிறது. கடவுளை வழிபடுவதால் கிடைக்கும் பயனும் இருக்கிறது. ஞாபகம் வச்சுக்கணும், கடவுளை வந்து யாரும் மறுக்க முடியாது. ஒரு லெவல் வந்தாச்சு நமக்கு தெரியும். நம்முடைய வரையறை லிமிட்டேஷன்ஸே கடவுளை நமக்கு புரிய வைக்கிறது. நமக்கு வயசாக வயசாக புரியுது, ரத்தம் சுண்ட சுண்ட தெரிய ஆரம்பிக்கும், ஏதோ ஒரு சக்தி இருக்கப்பா. நினைத்ததெல்லாம் நடந்துவிட்டால் பாருங்க, நீங்களே முடிச்சிருவீங்க. எவ்வளவு தூரம் பாருங்க, இது திருக்குறளா என்ன கஷ்டப்படுறதுக்கு? இல்லவே இல்லை. நினைத்ததெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் ஏதும் இல்லை, நடந்ததையே நினைத்திருந்தால் மனதில் அமைதி இல்லை. அப்படி சொன்னதுனால அதுலேருந்தே என்ன தெரிகிறது, நினைச்சதெல்லாம் நடந்துட்டா கடவுள் கிடையாது. ஆக நினைச்சதெல்லாம் நடக்கிறது இல்லை. ஆகையினாலதான் நம்ம என்ன பண்றோம், கடவுளை கூப்பிட்டு நான் நினைச்சதை நீ நிறைவேற்றி கொடுன்னு கேட்குறோம். அவர் என்ன பண்றார், நீ இதுக்கு முன்னால் என்னெல்லாம் நினைச்சேன்னு எனக்கு தெரியும். அவர் பாருங்க, நீ என்னெல்லாம் நினைச்ச என்னெல்லாம் பண்ணினேன்னு எனக்கு தெரியும். அதுக்கானதெல்லாம் நீ நினைக்கிறது வந்து எவ்வளவு ஆழமாக போகிறதோ அதை பொறுத்து தான் நான் உனக்கு பலனை கொடுக்க முடியும். ஆகையினால இப்போத்தானே ஆரம்பிச்சிருக்க நீ நினைக்கிறதுக்கு, பார்ப்போம், தொடர்ந்து நீ நினைக்கிறையான்னு பார்ப்போம். அப்படிதான் அவர் நினைப்பார். என்ன பண்ணுறது, என்னது, உன்னை சொல்லி குற்றம் இல்லை, ஏ பாருங்க, எல்லாம் ஒரே சினிமா பாட்டாக போயிடுச்சு. என்னை சொல்லி குற்றம் இல்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடின்னு எல்லாம் வந்து இப்படி கடவுள்னு ஒருத்தர் இல்லைன்னு வச்சுங்கோ, நமக்கு இருக்கிற மனோவியாதியெல்லாம் நீக்கிறதுக்கு வழியே இல்லை இல்லையா? கடவுள்னு ஒருத்தர் இருக்காரோ தப்பிச்சோமோ, இல்லாட்டி எதையாவது சொல்லி புலம்பி கிளம்பி நம்மளை மனசை ஆத்திக்கலாம். அவர் வராரோ இல்லையோ, தீக்கிறாரோ இல்லையோ. அதனால் பாரதியார் பாடினார், நம்பினார் கெடுவதில்லை நான்கு மறை தீர்ப்பு. ஒரு பாட்டு சொன்னேனே, ஆத்திச்சூடி இளம்பிறை அணிந்து மோனத்திருக்கும் முழுவெண் மேனியான் கருநிறங்கொண்டு பார்க்கடல் மிசை கிடப்போன் மகமது நபிக்கு மறையருள் புரிந்தோன் இயேசுவின் தந்தை எனப்பல மதத்தினர் உருவகத்தாலே உணர்ந்து உணராது பல வகையாக பரவிடும் பரம்பொருள் ஒன்றே. அதனியல் ஒளியுறு அறிவாம் அதனிலை கண்டார் அல்லலை அகற்றினார் அதனருள் வாழ்த்தி அமரவாழ்வு எய்துவோம் எதுவோ. இந்த பாட்டு ஒன்று போருமே. பாரதியார் வந்து எப்படிலாம் இதை பாடி வச்சிருக்கார். ஒரு இன்னொரு பாட்டில் சொல்கிறார், ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறார், நமக்கு தொழில் கவிதை எழுதிட்டே இருப்பேன் பாட்டு. அது எதுக்கு? என் வீட்டுக்கா? நாட்டிற்கு உழைத்தல். நான் செத்த பிறகு என் பா என் பாட்டு என்ன வேலை பண்ணுது பாரு, நான் போய் நினச்சிருக்காரு. நமக்கு தொழில் கவிதை, நாட்டிற்கு உழைத்தல். அதுக்கப்புறம் பண்ணிட்டே இருப்பேன், இமைப்பொழுதும் சோராதிருத்தல், சோர்ந்து போக மாட்டேன். இதுக்கு உனக்கு எப்படி சக்தி வரும் அப்படின்னு, உமைக்கினிய மைந்தன் கணநாதன் நம் குடியை வாழ்விப்பான். வீட்டுக்கு ஏதோ சோறு போடுவார். சிந்தையே இம்மூன்றும் செய். ஓ அரி மனசே மூணு பண்ணு, பாட்டு எழுது, என்ன ஊருக்காக உழ, அப்புறம் சோர்ந்து போகாமல் இரு. இது மனசுக்குள்ள சொல்லிக்கும், ஒழுங்காக பாட்டு எழுது, சோர்ந்து போகாதே, அதை நாட்டுக்கு பயனுள்ளதாக ஆக்கு, இதை மாத்திரம் பண்ணு, பிள்ளையார் உன்னை காப்பாற்றிப்பார். உமைக்கு இனிய மைந்தன் கணநாதன் நம் குடியை வாழ்விப்பான், சந்தேகமே வேண்டாம். சிந்தையே இம்மூன்றும் செய். நமக்கு அந்த நம்பிக்கை வேணும். அந்த உண்மையான என்ன சொல்கிறாங்களே, யானையின் பலம் எதிலே? தும்பிக்கையிலே. மனிதனோட பலம் எதிலே? நம்பிக்கையிலே. ஃபெய்த் is பவருங்கிறான். Faith is power, knowledge is power, faith is power, clarity is power எல்லாம் சொல்கிறாங்க. ஆக எப்படியோ கடவுளை கும்பிட்டு கடவுள் வாழ்த்த ஆரம்பிக்கிறேன். இப்போ நான் சொல்கிற குறளை திரும்ப சொல்லுங்க. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஈடு இணையற்ற ஒரு அற்புதமான குறள் இது, ரொம்ப உயர்ந்த குறள். சம்ஸ்கிருதத்தில் ஒரு டெக்ஸ்ட் புக், ஒரு நூல் எழுதணும்னா முதல்ல மங்கள ஸ்லோகம்னு சொல்லுவாங்க. இந்த மங்கள ஸ்லோகம், மங்கள வாழ்த்து, தமிழில் அப்படி எழுதுவாங்க, மங்கள வாழ்த்து, மங்கள ஸ்லோகம்னு பேர். அது எதுக்கு மங்கள ஸ்லோகம் சொல்கிறது அப்படின்னு சொன்னால், நான் எழுதுகிற நூல் நல்ல முறையாக எனக்கு வந்து ஊற்றென கருத்துக்கள் வரணும், நான் எழுதணும்னு நினைக்கிறேன், என்னுடைய அருளை நான் வேண்டுறேன், நான் எழுத போகிறேன், எனக்கு நான் எழுதுகிற நூல் இனிதே நிறைவேற வேண்டும், நான் எழுத ஆரம்பிச்சிருக்கிற இந்த நூல் முறையாக நிறைவு பெற வேண்டும். அதாவது விக்ன நிவர்த்தி அர்த்தம். இது எழுதுறதுக்குள்ளே என்னெல்லாமோ இடைஞ்சல் வரலாம். பார்த்துங்க, வள்ளுவர் காலத்தில் ரெண்டாயிரத்தி முப்பது வருஷத்துக்கு முன்னால் இப்போ நமக்கு இருக்கிற சௌரியமான பேனாவா என்ன? இன்றைக்கி வந்து எத்தனை திருக்குறள் புஸ்தகம் காணாமல் போயிட்டால் கூட கவலை இல்லை, இன்னொரு புஸ்தகம் வாங்கிக்கலாம். ஊவேசா பட்ட கஷ்டத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த வந்து இந்த ஓலை சுவடியை வச்சுக்கிட்டு அந்த ஓலை சுவடியிலேருந்து படி எடுத்து, படி எடுக்கிறதுன்னு பேர். அவங்க வந்து ஓலையில் எழுதியிருக்காங்க. திருவள்ளுவர் படத்தை பார்த்தா எப்படி இருக்குது, கையில் பாருங்க, ஒரு ஓலை இது வச்சு எழுத்தாணி வச்சுக்கிட்டு அதை வச்சு இப்படி பிடிச்சிக்கிட்டு அதுக்கு இப்படி வேறு பிடிச்சிக்கிட்டு இப்படி இப்படி எழுதணும், இப்படி இப்படி தான் எழுதணும். நம்ம இப்படி வச்சுக்கிட்டு இப்படி இப்படிலாம் எழுதுறோம், என்னமோ வரலாம் எழுதணும். சித்வான் சாமி அது பெரிய கொள்கையாகவே வச்சுருந்தார். பையங்களுக்கு அப்படி கற்றுக் கொடுப்பார், இப்படி தான் எழுதணும் அப்படிம்பார். அப்போ அது இப்படியெல்லாம் வச்சு எழுதி அதை ஒரு ஓலையில் எழுதி அதை எத்தனை பேர் எழுதினாங்களோ தெரியாது. எல்லாம் நம்ம க யோசித்து பார்க்குறது. நமக்கு இப்போ புஸ்தகம் அவைலபிளாக இருக்குது, யார் நல்ல நல்ல புஸ்தகமெல்லாம் வருது, நல்ல படங்கள்லாம் போட்டு அற்புதமான புஸ்தகங்கள்லாம் வருது. ஆனால் அந்த காலத்தில் என்ன வசதி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்கள். போட்டு நான் சொன்னால் நிறைய டாபிக் வருது. அந்த எழுதி அதை வந்து பாதுகாத்து, அப்போ இது முழுக்க எழுதி முடிக்கணும். முதல்ல வந்து ஊற்று மாதிரி வரணும் அது கருத்துக்கள். அப்போ எவ்வளவு கருத்துக்கு அவர்களுக்குள்ளே தெரிஞ்சிருக்கணும், எத்தனை விஷயத்தை படிச்சிருந்துருக்கணும் திருவள்ளுவர். அதனால தான் தெய்வ புலவருங்கிறோம். அந்த சொற்களை போடுறது, இந்த சொற்கள் ஓடுகிறது. காளிதாசர் சொல்லுவார், ரிஷீணாம் வாச்சம் அர்த்தா அனுதாவதி. ரிஷிகளுடைய சொற்களுக்கு பின்னால் பொருள் ஓடுகிறதும்பர். ரிஷிகளுடைய சொற்களுக்கு பின்னால் பொருள் ஓடுகிறது. ரிஷீணாம் வாச்சம் அர்த்தா அனுதாவதி. அது மாதிரி வள்ளுவருக்கு வந்து சொற்களெல்லாம் ஓடி வருது, கூட வருது. அதனால தான் தெய்வ புலவருங்கிறோம். இந்த எழுதுறது தடையின்றி நிறைவேற வேண்டும். தடையின்றி நிறைய பேர் நிறைய பேர் புஸ்தகம் எழுதியிருக்காங்க, மக்கள் படிக்க தயாராக இல்லை, அது அப்படியே தூங்குது. பிரிண்ட் பண்ணி ஃப்ரீயாக கொடுத்தா கூட வேண்டாங்கிறான் நிறைய பேர்.
ஏன்னா படிக்கிறதுக்கு நேரம் இல்லை. நமக்கு நியூஸ் பேப்பரே முடிக்க முடியல, இதை எப்படி படித்து முடிக்கிறது? ஆகையினால இது படிக்க முடியல. அதனால் நிறைய பேரோட புஸ்தகமே பிரச்சாரம் ஆக மாட்டேங்கிறது. ஆனால் இன்னொரு கருத்து, என்னுடைய நூல் மக்களிடையே பரவி மக்கள் நலவாழ்வு அடைய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக கடவுளை வழிபடுறார். அன்னைக்கு திருவள்ளுவர் வழிபட்டார், இன்னைக்கு நாம் அதை படிக்கிறோம். சும்மாவா படித்து எழுதியிருப்பார் திருவள்ளுவர்? எந்த எத்தகைய ஒரு உணர்வோடு அவர் வள்ளுவர் எழுதியிருப்பார் குறளை, எத்தகைய ஒரு தெய்வீக உணர்ச்சியோடு அவர் எழுதியிருப்பார், எத்தனை அறிவோட எவ்வளவு உணர்ச்சியோட எத்தனை அறிஞர் பெருமக்கள்கிட்ட இருந்து தெரிந்து கொண்ட கருத்துக்களை அவர் எழுதியிருப்பார். கொஞ்சம் ஊகிச்சு புரிஞ்சுக்க முடியாதா நம்மளால்? எழுதிட்டார். இந்த முதல் குறள் வந்து இது வந்து இந்த மங்களத்திலேயே மூணு மங்களம் இருக்கு. மங்களம்னா கடவுள் இருக்கிறார், அவ்வளோதான், அது ஒரு மங்களம். அப்புறம் அந்த கடவுளை நாம் வணங்குவோமாக, அது ஒரு மங்களம். கம்பராமாயணத்தில் பார்த்தா ஒரு ஒரு காண்டத்துக்கும் ஒரு கடவுள் வாழ்த்து எழுதியிருக்காரு. ஒரு ஒரு காண்டத்தையும் தொடங்குற போது கம்பராமாயணத்தில் கம்பர் கடவுள் வாழ்த்து எழுதுறார். நமக்கு தெரியும், இங்கே கூட எழுதி போட்டிருக்கோம், உலகம் யாவையும் தாமுள வாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே, அப்படி பாடுறார். அவங்க பாடியிருக்காங்க. அங்கேயும் உலகம் யாவையும் தாமுள வாக்கலும். சேக்கிழார் பாடுற போது என்ன பாடுறார்? உலகெல்லாம் உணர்ந்துவதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலிவன். முடிக்கிற போது உலகலாம்னு முடிச்சார். என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளமும் ஓங்கிட மன்றுளார் அடியார் அவர் வான்புகழ் நின்றதெங்கும் பரவி நிலவி உலகலாம். முடிச்சது அப்படித்தான். பெரிய புராணத்தினுடைய தொடக்கமும் உலகலாம், முடிக்கிற போதும் உலகலாம். உ உம் உ உம் ஓம், அதில் பல அர்த்தம் இருக்கு. சரி, கடவுளை சொல்றது ஒரு விதம். கடவுள் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டாலே போரும். அவர் ஒருவர் இருக்கிறார் அப்படின்னு சொன்னாலும் போரும். அதுக்கு பேர் சம்ஸ்கிருதத்தில் வஸ்து நிர்தேச மங்களம் அப்படின்னு பேர். வஸ்து நிர்தேச மங்களம், அதாவது இறைவன் ஒரு பொருள் இருக்கிறது என்று குறிக்கின்ற மங்களம், அதுதான். அப்புறம் நமஸ்கார மங்களம், வணங்குகின்ற மங்களம் அப்படின்னு பேர். அப்புறம் ஆசீர்வாத மங்களம், இறைவன் அருளால் உலக மக்கள் எல்லோரும் இன்புற்று வாழ்வார்களாக, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, இறைவன் அருளால் எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஒரு பர்திருகரியில் வரும் இந்த இது, விஜயத்தே வெற்றி, இறைவனுக்கு வெற்றி அப்படின்னு தொடங்குவார். ஸ்லோகமே படிக்கிறது ரொம்ப கடவுடா ஸ்லோகம். சூடோத்தம்சித சாரு சந்திர கலிகா சஞ்ச சிகா பாஸ்வரஹ லீலாதக்த விலோல காமசலப ஸ்ரேயோ தசாக்ரே ஸ்புரன் அந்தஸ்பூர்ஜதபார மோக திமிர பிராக்பார முச்சாட்டயன் சேதசத்மனி யோகினாம் விஜயதே ஞான பிரதீபோ ஹரஹ.
இந்த ஸ்லோகம் அவ்வளோ கம்பீரமான ஸ்லோகம். பர்திருஹரி வைராக்கிய சதகத்துக்கு முதல்ல சொல்கிற ஸ்லோகம். விஜயத்தே, ஞான ஒளி வீசிக்கொண்டிருக்கின்ற அந்த பரம்பொருள் வெற்றி அடையட்டும், அப்படி கம்பீரமாக எழுதுறார். இப்படி மகான்கள் பெரியவங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அதே வழியை பின்பற்றி வள்ளுவர் ரொம்ப அழகாக சொல்றார். உலகு ஆதி பகவன் முதற்றே. உலகு, உலகுங்கிறது வந்து தெரிந்தது, தெரியாதது கடவுள். தெரிந்ததை கொண்டு தெரியாதை விளக்க வேண்டும் என்பது நியாயம். இறைவன் கண்ணுக்கும் கருத்துக்கும் எட்டாதவர், மனதுக்கும் வாக்குக்கும் எட்டாதவர். அப்பேற்பட்ட கடவுளை பற்றி மனதுக்கு நாம் மனது வாக்குனால் விளக்கி மனதுக்கு எட்டும்படி செய்ய வேண்டும். அதற்கு ஒரு வழிமுறை இருக்கிறது. அந்த வழிமுறையை பின்பற்றுகிறார் வள்ளுவர். உலகு, இந்த உலகமானது ஆதி பகவன், ஆதி பகவனை முதலாக உடையது தான். முதற்றே அப்படின்னா அது வந்து நிச்சயமா இரு, வாய்மையே. இப்படிதான் மோட்டோவில் எழுதியிருக்கு மேலே, வாய்மையே வெல்லும், சத்தியமேவ ஜெயத்தே. நீங்கள் ரொம்ப எல்லாம் சிந்திச்சிங்கன்னா உங்களுக்கு என்னவோ பண்ணும், அதெல்லாம் சிந்திக்கக்கூடாது. வாய்மையே வெல்லும், வாய்மையே வெல்லுங்கிறது முண்டகோபனிஷத்து மந்திரத்தினுடைய தமிழ் மொழிபெயர்ப்பு. சத்தியமேவ ஜெயத்தே நான் ரித்தம், சத்தியமேவ ஜெயத்தேங்கிறது உபனிஷத் மந்திரம். அதில் இன்னும் வார்த்தைகள்லாம் இருக்குது. சத்தியன், அதாவது சத்தியந்தான் ஜெயிக்கும், சத்தியந்தான் ஜெயிக்கும், பொய் ஜெயிக்காது. அப்புறம் அது மாத்திரமில்லை, நாம் நிம்மதியாக வாழுகின்ற பாதை, நிம்மதிக்கான பாதை வாய்மையினால் வேயப்பட்டிருக்கிறது அப்படி சொல்லியிருக்கு. சத்தியேன பந்தா விதத்தோ தேவயானஹா. அது அங்கே நான் இன்னும் நிறைய சொல்லலாம். சத்தியமேவ ஜெயத்தேனா சத்தியந்தான் ஜெயிக்கும்னா அது சங்கராச்சாரியார் சொல்கிறார், சத்தியம் தனியாக ஜெயிக்காது, சத்தியத்தை கடைப்பிடிக்கிறவன் மனசை ஜெயிப்பான்னு சொன்னார். நம்ம வாய்மையே வெல்லும்னு மொட்டையாக சொல்லிட்டா புரியாது. சத்தியவானேவ, அது நம்ம சேர்த்துக்கணும், அந்தஃகரணம் ஜெயதி, சத்தியவானேவ ஜெயதி. சத்தியத்தை கடைப்பிடிக்கிறவன் தன்னுடைய உள்ளத்தை ஜெயிக்கிறான். இந்த சஞ்சலமான உள்ளத்தை ஜெயிக்கிறதுக்கு சத்திய நிஷ்டதான் முடியும். இருக்கட்டும், அங்கே இருக்கட்டும், அங்கே சத்தியமேவ ஏவங்கிறதுக்காக சொன்னேன். தேற்றே காரம் உலகு ஆதி பகவன் முதற்றே, இறைவனை முதலாக உடையதுதான் ஆதி பகவன் உலகு. சில பேர்லாம் சொல்லுவாங்க ஆதிங்கிறது அவங்க அம்மா, பகவன்கிறது அவங்க அப்பா. ஆதி பகவனை உடையதை முதலாக உடையது தான் உலகு அப்படின்னு சொன்னார். தப்பு இல்லை, அம்மா அப்பாவையும் நினச்சிக்கிட்டார். அம்மா அப்பா யாரு? இந்த அம்மா அப்பாவுக்கு அம்மா அப்பா யாரு? கடைசி அம்மா அப்பா யாரு?
கடைசி அம்மா அப்பா யாரு ஆக முடியும் கடைசி? சரி, இந்த அம்மா அப்பாவே வச்சு போப்பா, தப்பே இல்லை. இந்த அம்மா அப்பாவுக்கு அம்மா அப்பா யாரு? அந்த அம்மா அப்பா. அந்த அம்மா அப்பாவுக்கு அந்த அம்மா அப்பா. அப்புறம் கடைசியில் தாயாகி தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம், தன்னை நிகர் இல்லாத தனி தலைமை தெய்வம். ஆக வாகர்த்தாவிவ சம்பிருக்தௌ வாகர்த்த பிரதிபத்தையே ஜெகத பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ. அவர் தந்தையும் தாயும், தாய்க்கெல்லாம் தாய், தந்தைக்கெல்லாம் தந்தை, தாயுமானவன் தந்தையுமானவன். அம்மை நீ அப்பன் நீ அன்புடைய மாமனும் மாமியும் நீ இப்படின்னு பாடினார் அப்பர். ஆ இறைவன் இருக்காரப்பா, ஆதி பகவன். அதை நான் விடமாட்டேன் இன்னும் சொல்ல போறேன். முதற்றே உலகுன்னா என்ன அர்த்தம்? இந்த உலகம், நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த உலகம். இந்த உலகம் கண்ணுக்கு தெரியுது. சூரியன் தெரிகிறார், சந்திரன் தெரிகிறார். பிரம்மச்சாரிகள் கூட தர்ம தீபத்தில் எழுதியிருக்காங்க, சூரியன் உதிப்பது எவராலே போட்டிருக்காங்க. அப்போ சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், பகல் இரவு, இதெல்லாம் இந்த வாழ்க்கையை அனுபவிச்சுக்கிட்டே இருக்கோம். நம்ம உடம்பு, உலகம் எல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கோம். இந்த உலகத்துக்கு உலக முதல்வன் ஒருவன் உளன். இந்த முதல் பொருள் ஒன்று இருக்கப்பா, நிச்சயமாக இருக்கார். நீ இதை அறிவால் தெரிஞ்சுக்கணும். யாருக்கு? திருக்குறள் வந்து சொற்களால் ஆனது. திருக்குறள் முழுக்க கருத்துக்கள் இருக்குது. கருத்துக்கள் எல்லாம் வாக்கியங்களாக இருக்கிறது. வாக்கியங்களெல்லாம் சொற்கள், சொற்களெல்லாம் எழுத்துக்கள். ஆ ஆதி பகவன் முதற்றே உலகு. ஆதின்னு சொன்னால் முதல்னு அர்த்தம். ஆதினா இந்த உலகத்துக்கு ஆதி, முதல். ரெண்டையும் உபயோகப்படுத்திட்டார். வடமொழியும் தென்தமிழும் மறைகள் நான்கும் ஆனவன் கான் அப்படின்னார் அப்பர். திருவள்ளுவருக்கு ஒன்றும் சம்ஸ்கிருதம் தமிழுங்கிற வித்தியாசமெல்லாம் இல்லை. இப்போ இருக்கிறவங்களுக்கு தான் தமிழும் தெரியல, சம்ஸ்கிருதம் தெரியல. தமிழே தெரியல. ஒருத்தர் பெரியவர் சொன்னாராம், நிறைய பேர் தமிழில் பேசுகிறான் ஆனால் தமிழ் பேச மாட்டேங்கிறான். தமிழில் பேசுகிறான் ஆனால் தமிழ் பேச மாட்டேங்கிறான்ப்பா. அது நம்ம எஃப்எம் தமிழ் இருக்கு, உலகத்திலே இந்த மாதிரி தமிழே பார்க்க முடியாது. இதுவரைக்கும் வந்த தமிழ்லேயே தமிழ் வளர்ச்சியின் உச்சகட்டம் எஃப்எம் தான். செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்னும் நீங்கள் அனைவரும் தமிழ் மொழியை தாய்மொழியாக கொல்ல வேண்டும் அப்படி சொல்கிறோம். நீங்கள் அனைவரும் தமிழ் மொழியை தாய்மொழியாக கொல்ல வேண்டும் என்று பேரன்போடு கேட்டுக்கொள்கிறேன். போரும்பா, நாளைக்கு கொல்லலான்னா. ஆக உலகு ஆதி பகவன் முதற்றே. ஆதி பகவனை முதலாக கொண்டதுதான். இந்த குறளை நன்கு ஆழ்ந்து சிந்திப்பதற்கு திருவள்ளுவரை நன்கு மனமாற போற்றி வணங்குவோம். நாளைய தினம் இதை தொடர்ந்து ஆழ்ந்து சிந்திப்போம். உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த பாடலை சொல்லுங்கள். ஓதற்கு எளிதாய் உணர்தற்கு அரிதாய் வேதப் பொருளாய் மிக விளங்கி தீதற்றோர் உள்ளுதொறும் உள்ளுதொறும் உள்ளம் உருக்குமே. வள்ளுவர் வாய்மொழி மாண்பு அறிவிலே தெளிவு நெஞ்சிலே உறுதி அகத்திலே அன்பினோர் வெள்ளம் பொறிகளின் மீது தனி அரசாணை பொழுதலாம் நினது பேரருளின் நெறியிலே நாட்டம் கருமயோகத்தில் நிலைத்திடல் என்றிவை அருளாய். குறிகுணம் ஏதும் இல்லதாய் அனைத்தாய் குலவிடு தனிப்பரம் பொருளே. எண்ணிய முடிதல் வேண்டும் நல்லவே எண்ணல் வேண்டும் தெண்ணிய நெஞ்சம் வேண்டும் தெளிந்த நல் அறிவு வேண்டும். பண்ணிய பாவமெல்லாம் பரிதிமுன் பனியே போல நண்ணிய நின்முன் இங்கு நசித்திடல் வேண்டுமன்னாய். மூர்த்தியெல்லாம் வாழி எங்கள் மோன குருவாழி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே. ஓம் சாந்தி ஷாந்தி ஷாந்தி. ஹரி ஓம். ஆதிகுருநாதஸ்வாமிக்கு, ஜகன்மாதா புவனேஸ்வரி தேவிக்கு, சத்குருநாதஸ்வாமிக்கு, கங்கா மாதா கி, காவேரி மாதா கி, சுரபி சரஸ்வதி மாதா கி, சனாதன தர்ம கி. ஹரி ஓம்.